239 பேர் ஜலசமாதி அடைந்த மலேசிய விமான விபத்து. 6 கிலோமீட்டர் ஆழ இருண்ட உலகத்தில் விமானம். 10 வருடங்களுக்கு பிறகு கண்டுபிடித்த ஆராய்ச்சியாளர்கள். கடந்த 2014ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் தேதி மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து சீனாவின் பீஜிங் நோக்கி 239 பேருடன் சென்று கொண்டிருந்த MH370 என்ற மலேசிய ஏர்லைன்ஸ் விமானம் திடீரென்று நடுவானில் மாயமானது. அந்த விமானத்தின் பற்றிய சிறு தடயம் கூட இதுவரை கிடைக்கவில்லை. விமானம், கப்பல்கள் மற்றும் படகுகளில் பல நாடுகள் 3 வருடங்களாக கடலில் அங்குலம் அங்குலமாக தேடியும் கூட எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவின் டாஸ்மேனியன் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் இது குறித்து சில முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளனர். தெற்கு இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள புரோக்கன் ரிட்ஜ் எனப்படும் கடல் பீடபூமியில் உள்ள 6 கிலோமீட்டர் ஆழ அகழியில் அந்த விமானம் இருக்கலாம் என தங்களது ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவித்துள்ளதாக கூறியுள்ளனர். விமானம் மாயமானதை தொடர்ந்து பல தியரிகள் கூறப்பட்ட நிலையில் எந்த தியரிக்கும் ஆதாரம் கிடைக்கவில்லை. சுமார் 3 கோடி ஏக்கர் கடற்பரப்பில் விமானம் தேடப்பட்டும் பயன்கள் கிடைக்கவில்லை. தற்போது ஆஸ்திரேலிய ஆராய்ச்சியாளர்கள் முன்மொழிந்துள்ள பகுதியில் தேடுதல் வேட்டை நடத்துவது சவாலான ஒன்று என கூறப்படுகின்றது. காரணம், அந்த பகுதி மிகவும் ஆழமான சில கிலோமீட்டர் தூரம் வண்டல் படிந்த சேரும் சகதியுமான சமநிலையற்ற இருண்ட நிலப்பரப்பு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே விமானத்தை தேடுவதற்கு சுமார் 1232 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது ஆஸ்திரேலிய ஆராய்ச்சியாளர்கள் முன்மொழிந்துள்ள பகுதியில் தேடுதல் வேட்டை நடத்தலாமா வேண்டாமா என்பது குறித்து மலேசிய மற்றும் சீன அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வருகின்றனர்.